கோவை மாவட்டம் பாப்பநாயக்கன்பாளையம் புதூர் அடுத்த சீர்நாயக்கன்பாளையம் பகுதியில் அல்வியல் பன் சவ்வி மால் என்னும் வணிக வளாகத்தின் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இங்கு 5 திரையரங்குகள் அனைவரையும் கவரும் வகையில் அமைந்துள்ளதாக வணிக வளாகத்தின் தலைமை செயல் அதிகாரி வைரவன் தெரிவித்தார். கோவை மாவட்டம் பாப்பநாயக்கன்பாளையம் புதூர் அடுத்த சீர்நாயக்கன்பாளையம் பகுதியில் இன்று அல்வியல் பன் சவ்வி மால் என்னும் வணிக வளாகத்தின் துவக்க விழா நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக செய்தியாளர்களிடம் பேசிய வணிக வளாகத்தின் தலைமை செயல் அதிகாரி வைரவன், தலைமை இயக்குநர் மேனகா ஆகியோர் கூறும்போது, முன்னணி பொழுதுபோக்கு மற்றும் இளம் சமுதாயத்தினர் மட்டுமின்றி அனைத்து தரப்பினரும் விரும்பும் வகையில் இந்த வணிக வளாகம் அமைந்துள்ளது. இங்கு விளையாட்டு, உணவு, சினிமா என பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்களை கொண்டுள்ளதாகவும், நாடு முழுவதும் 144 திரையரங்குகளை கொண்டுள்ள அதிநவீன வசதி கொண்ட பிவிஆர் ஐநாக்ஸ் நிறுவனம் இங்கு 5 திரையரங்குகளை அமைத்துள்ளது. இதில் 894 இருக்கைகள் உள்ளது எனவும், இங்கு நவீன தொழில்நுட்பத்தால் திரைப்படங்கள் திரையிடப்படுகிறது என்றார். இங்குள்ள இருக்கைகள் அதிநவீன வடிவமைப்பு, நவீன திரைப்பட தொழில்நுட்பங்களை கொண்டுள்ளது எனவும், வெளி உலகிலிருந்து பொழுதுபோக்கு உலகிற்கு நம்மை அழைத்து செல்லும் ஒரு நுழைவு வாயிலாக இந்த வணிக வளாகம் அமையும் என்றும் தெரிவித்தார். கூட்ட நெரிசல் இல்லாமல் எளிதாக வந்து செல்ல வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும், 4 அரங்குகளில் 2K laser குவிக்கும் தொழில்நுட்பம் மற்றும் டால்பி 7.1 ஒலி அமைப்பு, ஒரு திரையரங்கில் டால்பி 7.4 ஒலி அமைப்பு அமைக்கப்பட்டுள்ளது என்றார். அனைத்து வகையான விளையாட்டுகள் அனைத்து வயதினரையும் ஈர்க்கும் வகையில் அமைந்துள்ளது என்றும் தெரிவித்தார்.
Good afternoon everyone. எங்களை அழைப்பேற்று எல்லாரும் இங்கே மீடியா பர்சன்ஸ் வந்ததுக்கு ரொம்ப happy. We are launching our PVR Cinemas இன்றைக்கி ஈவினிங்கு. நாளைக்குலேருந்து அவங்க லைவ் போகிறாங்க. So this mall is about neighbourhood mall is about 1.1 lakh square ஃபீட்டுங்க. Is about 6 floors இருக்குது. 2 floors of car parking, 2 floors of retail space. அதில் வந்து கேம்ஸ் ஆக்டிவிட்டீஸ் இருக்குங்க. 2 ஃப்ளோர்ஸ் வந்து பிவிஆர். ஸோ இந்த இதில் என்ன ஸ்பெஷாலிட்டினா, we wanted to give importance to games ஆக்டிவிட்டீஸுங்க. So games ஆக்டிவிட்டீஸ்னால் உங்களுக்கு ஃபஸ்ட் இந்த மால் இன்ட்ரடியூஸ் பண்ணுறது போர்ட் கேம்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ we have அவங்களோட அசோசியேட் பண்ணியிருக்க போர்ட் கேம்ஸ் ஹப்னு சொல்லிட்டு அவங்களுக்கு 300 to 400 board games இருக்குங்க. பழைய ஓல்டு அவங்க பழைய கிராமியத்தை விளையாட்டு எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. பல்லாங்குழிலேருந்து எல்லாமே உட்காந்து விளையாடுற மாதிரி தான், எதுவுமே மிஷின் ஓரியன்ட் கிடையாது, எல்லாமே போர்ட் கேம்ஸ் தான். அது போக we have VR games also. VR games, அப்புறம் சின்ன குழந்தைங்க வந்து விளையாடுறதுக்கு அவங்களுக்கு fun activity games. Food court வந்து we have about 9 counters. Individual dining வந்து 4-5 இண்டிவிஜுவல் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குங்க. அது ஷார்ட்லி வே ஓப்பனிங். இப்போது நெக்ஸ்ட் வீக்குள்ளே பிஃபோர் வேட்டையன் மூவிக்குள்ளே ஆல்மோஸ்ட் இந்த ஃபுட் கோர்ட்டு, போர்ட் கேம்ஸு, 2 fun activity, kids gallery and fun gallery எல்லாமே ஓப்பன் பண்ணிடுவோங்க. So this basically we wanted to concentrate on games.
Rather than retail activity. So இது வந்து it's a neighbourhood mall. இது வந்து என்ன ஆன்டிசிபேட் பண்ணோன்னா, பக்கத்தில் இருக்க நேபர் யூனிவர்சிட்டிஸ் எல்லாமே, நேபர்ஹுட்டும் யூனிவர்சிட்டிஸ் இருக்குது, அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி இருக்குது, உங்களுக்கு ஜிசிடி இருக்குது, தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி, பாரதியார் யூனிவர்சிட்டி இருக்குது அண்ட் அவினாசிலிங்கம் காலேஜ் இருக்குது. ஸோ இதை கேட்டர் பண்ணி we wanted to give a nice experience to all the college going as well as household ladies as well as all. இது வந்து ஃபன் எல்லாருக்குமே கவர் ஆகிற மாதிரி, கிட்ஸ் எல்லாருக்குமே கவர் ஆகிற மாதிரி ஒரு நேபர்ஹுட் மாலாக we wanted to ப்ரொமோட்டுங்க. So that's the idea behind this mall. So we are happy to launch it today evening with the launch of PVR Cinemas with 894 சீட்ஸுங்க. So அவங்க வந்து ஒரு தேட்டர் மட்டும் 7.4 Dolby Atmos launch பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு wonderful theatre experience for all the movie கோவர்ஸாக இருக்கும். அதே மாதிரி கிட்ஸுக்கும் இது ஒரு என்டையர் ஃபேமிலி அவங்க என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்கு இது ஒரு நல்ல பிளேஸாக இருக்குங்க. So I all welcome you to come and experience this mall.